Dear students, good morning. இன்றைக்கி நம்ம அட்ஜெக்டிவ் கிளாஸும் அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸும் பார்க்கலாம். போன கிளாஸில் நவுன் கிளாஸும் நவுன் ஃப்ரேஸும் பார்த்தோம். இப்போ அட்ஜெக்டிவ் கிளாஸ், அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸ் பார்க்க போகிறோம். இந்த சாப்டர் நல்லா புரியணும்னா காம்பவுண்ட், காம்ப்ளெக்ஸ், சிம்பிள் க்ளீனாக புரியணும். அதில் ரிலேட்டிவ் ப்ரோனவுன் வச்சு எழுதணும் பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ் கிளாஸஸ், அது க்ளீனாக புரியணும். எல்லாமே எக்ஸசைஸ் கொடுத்துருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். நம்மள்ட்ட கிளாஸ் ஃபீஸ் கட்டி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒர்க் புக் அனுப்பிச்சிருக்கோம், ஒர்க் ஷீட் அனுப்பிச்சிருக்கோம், நீங்களும் படித்து காமிச்சிருக்கீங்க. அது க்ளீனாக புரியணும். அப்புறம் ஃப்ரேஸ்னா என்ன, கிளாஸ்னா என்ன தெரியணும். குரூப் ஆஃப் வேர்ட்ஸ், வர்பு இருந்தால் கிளாஸ், வர்பு இல்லாட்டா ஃப்ரேஸ். புரியுதா? இப்போ சென்டென்ஸ் பார்க்கலாம். They are fearless soldiers. அவர்கள் அச்சமற்ற வீரர்கள். அவர்கள் யார்? வீரர்கள், சோல்ஜர்ஸ், நவுன். எப்படிப்பட்ட வீரர்கள்? அச்சமற்ற வீரர்கள். நவுனை பார்த்து எப்படிப்பட்டேன்னு கேள்வி கேட்டால் வருவது அட்ஜெக்டிவ். இந்த அட்ஜெக்டிவ் அடுத்த லைனில் பாருங்க. They are soldiers without any fear. அவர்கள் வீரர்கள். எப்படிப்பட்ட வீரர்கள்? வித்தவுட் எனி ஃபியர், எந்த விதமான பயம் இல்லாத வீரர்கள். இந்த மூணு வேர்டு எதை பற்றி சொல்கிறது? சோல்ஜர்ஸை பற்றி சொல்கிறது. இந்த ஃபியர்லெஸ்ன்ற வேர்டு எதை பற்றி சொல்கிறது? சோல்ஜர்ஸை பற்றி சொல்கிறது. நவுனை பற்றி சொல்கிறது அட்ஜெக்டிவ். அதே நவுனை பற்றி சொல்கிறது மூணு வேர்டாக இருக்குது, மோர் தேன் ஒன் வேர்டு. ஆனால் இதில் வர்பு இல்லை. அப்போ இது அட்ஜெக்டிவல் ஃப்ரேஸ். அட்ஜெக்டிவோட வேலையை செய்கிறது, ஆனால் ஃப்ரேஸாக இருக்குது, அட்ஜெக்டிவல் ஃப்ரேஸ். இங்கே பாருங்க, They are soldiers who are fearless. யார் அச்சமற்றவர்களாக இருக்கிறாரோ அந்த வீரர்கள் அவர்கள்தான். இந்த who are fearless, அவர்கள் போர் வீரர்கள். அவர்கள் எப்படிப்பட்ட போர் வீரர்கள்? யார் அச்சமற்றவர்களாக இருக்கிறார்களோ அந்த போர் வீரர்கள். அப்போ இந்த who are ஃபியர்லெஸ்ன்றது எதை பற்றி சொல்றது? சோல்ஜர்ஸை பற்றி சொல்றது. சோல்ஜர்ஸ்ன்றது என்னது? நவுன். நவுனை பற்றி சொல்றது அட்ஜெக்டிவ். ஒரே வேர்டாக இருக்கா? மோர் தேன் ஒன் வேர்டு இருக்கா? மோர் தேன் ஒன் வேர்டு இருக்கு, மூணு வேர்டு இருக்கு. மோர் தேன் ஒன் வேர்டு இருந்தாலே ஒன்று ஃப்ரேஸாக இருக்கணும் அல்லது கிளாஸாக இருக்கணும். வர்பு இல்லாட்டா ஃப்ரேஸ். வித்தவுட் எனி ஃபியர் சோல்ஜர்ஸை பற்றி சொல்கிறது. More than one word, verb இல்லை. நவுனை பற்றி சொல்கிறது adjective. More than one word phrase, verb இல்லாதனால ஃப்ரேஸ். அட்ஜெக்டிவ் செய்கிற வேலையை செய்யறதுனால இது அட்ஜெக்டிவல் ஃப்ரேஸ். இங்கே பாருங்க, who are fearless, யார் அச்சமற்றவர்களோ. யாரை பற்றி சொல்கிறது? ரிலேட்டிவ் ப்ரோனவுன் வந்தாலே, நிறைய டைம் கிளாஸில் சொல்லிருக்கேன், ரிலேட்டிவ் ப்ரோனவுன் வந்தாலே முன்னாடி இருக்க நவுனை பற்றி சொல்கிறதுன்னு அர்த்தம். இது எடுத்துக்கிற வர்பும் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். புரியுதா? Who is ஃபியர்லெஸ்லாம் எழுதக்கூடாது. ஹூக்கு முன்னாடி என்ன நவுன் இருக்கு? சோல்ஜர்ஸ், கவுண்டபிள் ப்ளூரல். அப்போ ஆர் தான் வருது. புரியுதா? இப்போ எதை பற்றி சொல்கிறது? Who are ஃபியர்லெஸ்ன்றது இந்த சோல்ஜர்ஸை பற்றி சொல்கிறது. சோல்ஜர்ஸ் என்னது? நவுன். நவுனை பற்றி சொல்கிறது அட்ஜெக்டிவ். இந்த அட்ஜெக்டிவ் ஒரே வேர்டாக இருக்கா, ஒன்றுக்கு மேற்பட்ட வேர்டாக இருக்கா? இங்கே பாருங்க, அட்ஜெக்டிவ் ஒரே வேர்டாக இருக்குது. இங்கே more than one word. More than one வேர்டாக இருந்ததுனாலே ஒன்று ஃப்ரேஸ் அல்லது கிளாஸ். அட்ஜெக்டிவ் வேலை செய்கிறது, அப்போ அட்ஜெக்டிவல் ஃப்ரேஸ் அல்லது அட்ஜெக்டிவல் கிளாஸ்.
Verb இருக்கு, அப்போ adjectival clause. புரியுதா? சரி, அடுத்தது A blue bird was sitting on the branch. இந்த சென்டென்ஸில் அட்ஜெக்டிவ் சென்டென்ஸில் இருக்க காம்ப்ளிமெண்ட்டை பற்றி சொல்கிறது. எது காம்ப்ளிமெண்ட்டாக வரும்? நவுன் தான் காம்ப்ளிமெண்ட்டாக வரும். காம்ப்ளிமெண்ட்டாக இருக்க நவுனை பற்றி சொல்கிறது. இந்த சென்டென்ஸில் a blue bird was sitting on the branch. ஒரு பறவை மரத்தின் மேல் உட்கார்ந்து கொண்டிருந்தது. எப்படிப்பட்ட பறவை? நீல நிற பறவை. இப்போ இந்த பறவையை பற்றி சொல்கிறது. பறவைன்றது நவுன், பேர்டுன்றது ஒரு நவுன், நவுனை பற்றி சொல்கிறது. அப்போ ப்ளூன்றது அட்ஜெக்டிவ், ப்ளூன்றது அட்ஜெக்டிவ். எல்லாமே இங்கே எழுதிருக்கேன். Adjective, adjectival phrase, adjective underline பண்ணுறது அதே கலரில் எழுதிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் க்ளீனாக பார்த்து எழுதியிருக்கேன். இடம் போடல போடல புரிஞ்சுக்கோங்க. A blue bird was sitting on the branch. ஒரு நீல நிற பறவை கிளையில் அமர்ந்து கொண்டிருந்தது. A bird with blue skin and feathers was sitting on the branch. ஒரு பறவை கிளையின் மரக்கிளையில் அமர்ந்து கொண்டிருந்தது. எப்படிப்பட்ட பறவை? With blue skin and feathers. நீல நிற சிறகுகளும் தோலும் கொண்ட பறவை மரத்தின் மீது அமர்ந்து கொண்டிருந்தது. இந்த ஆறு ஏழு வேர்டு எதை பற்றி சொல்கிறது? One two three four five இந்த குரூப் ஆஃப் வேர்டு எதை பற்றி சொல்கிறது? பறவையை பற்றி சொல்கிறது. எப்படிப்பட்ட பறவை? முதல்ல சொல்லணும் நீல பறவை, நீல நிற பறவை அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல பாருங்க, எப்படிப்பட்ட பறவை? பறவைன்றது நவுன், நவுனை பற்றி சொல்கிறது. With blue skin and feathers, நீல நிற சிறகுகளும் தோலும் கொண்ட பறவை. இப்போ நவுனை பற்றி சொல்கிறது, அப்போ அது அட்ஜெக்டிவ். இந்த அட்ஜெக்டிவ் ஒரே வேர்டாக இருக்கா, ஒன்றுக்கு மேற்பட்ட வேர்டாக இருக்கா? More than one word. More than one வேர்டாக இருந்தாலே ஒன்று ஃப்ரேஸாக இருக்கணும் அல்லது கிளாஸாக இருக்கணும். With blue skin and feathers, இந்த அஞ்சு வேர்டில் வேர்ப் இருக்கா பாருங்க. வேர்ப் இல்லை. நவுனை பற்றி சொல்கிறது அட்ஜெக்டிவ், ஒன்றுக்கு மேற்பட்ட வேர்டாக இருக்குது. அப்போ அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸ் அல்லது அட்ஜெக்டிவ் கிளாஸ் ரெண்டில் ஏதாவது ஒன்று வரணும். வர்பு இல்லை, அதனால அட்ஜெக்டிவல் ஃப்ரேஸ். இப்போ அடுத்தது பார்க்கலாம். A bird which had blue skin and feathers was sitting on the branch. அந்த பறவை எதற்கு நீல நிறத்தில் தோலும் சிறகுகளும் இருந்தனவோ அந்த பறவை மரத்தின் மேல் அமர்ந்து கொண்டிருந்தது, மரக்கிளையில் அமர்ந்து கொண்டிருந்தது. எது அமர்ந்து கொண்டிருந்தது? பேர்ட், நவுன். இந்த நவுனை பற்றி சொல்றது. எப்படிப்பட்ட பறவை? Which had blue skin and feathers. எதற்கு நீல நிற சிறகுகளும் தோலும் இருந்தனவோ அந்த பறவை. பறவையை பற்றி சொல்கிறது, பேர்டை பற்றி சொல்கிறது. பேர்டு நவுன், நவுனை பற்றி சொல்கிறது. மோர் தேன் ஒன் வேர்டு இருக்குது. அப்போது மோர் தேன் ஒன் வேர்டு இருந்ததுன்னா நவுனை பற்றி சொல்கிறது அட்ஜெக்டிவ். அது மோர் தேன் ஒன் வேர்டாக இருக்குது, அப்போ அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸ் அல்லது அட்ஜெக்டிவ் கிளாஸாக இருக்கணும். இதுவும் மோர் தேன் ஒன் வேர்ட், இதில் வர்பே இல்லை, அதனால் அட்ஜெக்டிவல் ஃப்ரேஸ். இதில் ஹேடுன்ற வர்பு இருக்குது, அப்போ அட்ஜெக்டிவல் கிளாஸ். புரியுதா? சரி, இதே கலரில் எழுதிருக்கேன், அண்டர்லைன் பண்ணிருக்கேன் பாருங்கள். இதுக்கு மட்டும் இடம் இல்லாததுனால which had blue skin and feathers அப்படின்றத ஆரோ போட்டு போட்டிருக்கேன் adjectival clause. எழுதும் போது கவனிங்க, சொல்லும் போது கவனிங்க. அப்புறம் போர்டு முழுக்க கிளஸ்டர் ஆகிடும், ஒன்றும் புரியாது. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. இந்த சென்டென்ஸில் இந்த அட்ஜெக்டிவல் ஃப்ரேஸோ அட்ஜெக்டிவல் கிளாஸோ அட்ஜெக்டிவோ எதை பற்றி மாடிஃபை பண்ணுறது? சப்ஜெக்டை பற்றி மாடிஃபை பண்ணுறது. இந்த சென்டென்ஸில் அட்ஜெக்டிவோ அட்ஜெக்டிவ் கிளாஸோ அட்ஜெக்டிவல் ஃப்ரேஸோ எதை மாடிஃபை பண்ணுறது? சென்டென்ஸ் இருக்க சோல்ஜர்ஸ்ன்ற காம்ப்ளிமெண்ட்டை பற்றி மாடிஃபை பண்ணுறது. இந்த சென்டென்ஸ் பாருங்க. She was wearing a golden chain. அவள் ஒரு தங்க செயினை அணிந்து கொண்டிருந்தாள். எதை அணிந்து கொண்டிருந்தாள்? ஒரு தங்கச் சங்கிலியை. வாஸ் வேரிங்கிறது வர்பு, அணிந்து கொண்டிருந்தாள். எதை அணிந்து கொண்டிருந்தாள்? ஒரு தங்கச் சங்கிலியை. வர்பை பார்த்து எதை அல்லது யாரையும் கேள்வி கேட்டால் வர பதில் ஆப்ஜெக்ட். எது ஆப்ஜெக்டாக வரும்? நவுன் தான் ஆப்ஜெக்டாக வரும். இந்த செயின்ற எப்படிப்பட்ட செயின்? தங்கச் சங்கிலி. செயின்றது சங்கிலி. எப்படிப்பட்ட சங்கிலி? தங்கச் சங்கிலி. அப்போது செயின்ற நவுனை பற்றி சொல்கிறது. அப்போ கோல்டன் அப்படின்றது அட்ஜெக்டிவ். அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. She was wearing a chain made of gold. அவள் ஒரு சங்கிலியை அணிந்து கொண்டிருந்தாள். எப்படிப்பட்ட சங்கிலியை? மேட் ஆஃப் கோல்டு, தங்கத்தினால் ஆன சங்கிலியை அணிந்து கொண்டிருந்தாள். செயின்றது நவுன். நவுனை பற்றி சொல்கிறது. நவுனை பற்றி சொல்கிறது என்னன்னு பேர்? அட்ஜெக்டிவ்னு பேர். அந்த அட்ஜெக்டிவ் ஒரே வேர்டாக இருக்கா, ஒன்றுக்கு மேற்பட்ட வார்த்தையாக இருக்கா? இந்த கோல்டுன்றது ஒரே வேர்டாக இருக்குது. இங்கே பாருங்க, more than one word, made of gold. More than one வேர்டுனாலே ஒன்று கிளாஸாக இருக்கணும் அல்லது ஃப்ரேஸாக இருக்கணும். இப்போ மேட் ஆஃப் கோல்டு வர்பு இருக்கா பாருங்க. வர்பு இல்லை. மேடுன்றது மேக்குன்ற வர்போட V three. Made of gold, தங்கத்தினால் ஆன. ஸோ நவுனை பற்றி சொல்கிறது அட்ஜெக்டிவ். ஒன்றுக்கு மேல் மோர் தேன் ஒன் வேர்டு, ஒன்றுக்கு மேற்பட்ட வார்த்தையாக இருக்குது. அப்போ அட்ஜெக்டிவல் ஃப்ரேஸ் அல்லது அட்ஜெக்டிவல் கிளாஸாக இருக்கணும். இதில் வேர்பு இல்லை, அதனால அட்ஜெக்டிவல் ஃப்ரேஸ் எழுதிருக்கேன். அட்ஜெக்ட் என்ன கலரோ அந்த கலரில் எழுதி அட்ஜெக்டிவல் ஃப்ரேஸ். இப்போ இதே மெசேஜை கிளாஸாக சொல்லிருக்கோம். She was wearing a chain. அவள் ஒரு சங்கிலியை அணிந்து கொண்டிருந்தாள். எதை அணிந்து கொண்டிருந்தாள்? சங்கிலியை அணிந்து கொண்டிருந்தாள். சங்கிலி, செயின் அப்படின்றது நவுன். எப்படிப்பட்ட சங்கிலி? Which was, எப்படிப்பட்ட chain? Which was made of gold. எது தங்கத்தினால் ஆனதோ அந்த செயினை, அந்த சங்கிலியை அவள் அணிந்து கொண்டிருந்தாள். இப்போ which was made of gold, எது தங்கத்தினால் ஆனதோ அப்படின்னு இருக்கு. அது எதை பற்றி சொல்றது? செயினை பற்றி சொல்றது. செயின் என்னது? நவுன். நவுனை பற்றி சொல்றது. நவுனை பற்றி சொல்றது என்னது? அட்ஜெக்டிவ். அந்த அட்ஜெக்டிவ் எத்தனை வேர்டாக இருக்கு? இந்த இடத்துல கோல்டன் அப்படின்னு ஒரே வேர்டாக இருக்கு அட்ஜெக்டிவ். இந்த இடத்துல மோர் தேன் ஒன் வேர்டு, ஆனால் வர்பு இல்லை, அட்ஜெக்டிவ் வர்பு இல்லை, அட்ஜெக்டிவல் ஃப்ரேஸ். இந்த இடத்துல செயின் நவுனை பற்றி சொல்கிறது, இதுவும் அட்ஜெக்டிவ் தான். ஆனால் more than one word, more than one வேர்டாக இருந்தால் ஒன்று கிளாஸாக இருக்கணும் அல்லது ஃப்ரேஸாக இருக்கணும். வர்பு இருக்குது, அதனால கிளாஸ். என்ன கிளாஸ்? நவுனை பற்றி சொல்கிறது, அதனால அட்ஜெக்டிவ்.
இந்த கிளாஸ் அட்ஜெக்டிவோட வேலையை செய்யுது, அதனால் adjectival clause. இந்த phrase அட்ஜெக்டிவோட வேலையை செய்யுது, அதனால் adjectival phrase. இந்த வேர்டு அட்ஜெக்டிவோட வேலையை செய்யுது, அப்போ அட்ஜெக்டிவ். புரியுதுங்களா? இந்த சென்டென்ஸில் இந்த அட்ஜெக்டிவ் எதை மாடிஃபை பண்ணுறது? நவுன் ஆப்ஜெக்டை மாடிஃபை பண்ணுறது. எது ஆப்ஜெக்டாக வரும்? நவுன் தான் ஆப்ஜெக்டாக வரும். ஸோ இந்த சென்டென்ஸில் இங்கே இருக்க adjective, adjective phrase, adjective clause எல்லாம் காம்ப்ளிமெண்ட்டை மாடிஃபை பண்ணுறது. இந்த சென்டென்ஸில் adjective, adjectival phrase, adjective clause எல்லாம் சப்ஜெக்டை மாடிஃபை பண்ணுறது. இந்த சென்டென்ஸில் adjective, adjective phrase, adjective clause எல்லாம் ஆப்ஜெக்டை மாடிஃபை பண்ணுறது. சப்ஜெக்ட்டு இந்த இடத்துல இந்த சென்டென்ஸில் இருக்க காம்ப்ளிமெண்ட் நவுன், இந்த சென்டென்ஸில் இருக்க சப்ஜெக்ட் நவுன், இந்த சென்டென்ஸில் இருக்க ஆப்ஜெக்ட் நவுன். புரியுதா? ஸோ அட்ஜெக்டிவ் என்ன வேலை பண்ணும்? நவுனை மாடிஃபை பண்ணும். ஒரு சென்டென்ஸில் நவுன் எங்கெங்கெல்லாம் வருமோ அந்த இடத்துல மாடிஃபை பண்ணுற மாதிரி சென்டென்ஸ் எழுத முடியும். எட்டு ஒன்பது மாடல் எழுதலாம், போர்டில் இடம் கிடையாது. இதுதான் மெயின். ஸோ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ஒரு குரூப் ஆஃப் வேர்ட்ஸ், வர்பு இருந்தால் கிளாஸ், வர்பு இல்லாட்டா ஃப்ரேஸ். அது அந்த சென்டென்ஸில் அதனோட ஃபங்க்ஷன் என்ன, நவுனை மாடிஃபை பண்ணுறதா வர்பை மாடிஃபை பண்ணுறதா. பின்னாடி அட்வர்பியல் கிளாஸ் பார்க்க போகிறோம், don't worry. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் எக்ஸாம்பிள் கேட்குறீங்க, சார் அட்ஜெக்டிவ் கிளாஸ்க்கு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள், நவுன் கிளாஸ்க்கு எக்ஸாம்பிள் சொல்லுங்கன்ட்டு. நான் போன கிளாஸில் சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. நம்ம ஏற்கனவே டைரக்ட் இன்டைரக்ட் பார்த்துருக்கோம் இல்லையா? என்னென்ன மாடல் பார்த்துருக்கோம்? Statement, interrogative, imperative and exclamatory பார்த்துருக்கோம் இல்லையா? சரி, அந்த ஸ்டேட்மெண்ட்டில் இருக்க இன்டைரக்ட் சென்டென்சஸும் I said to you that I am your friend அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் ஒன்று பார்த்தோம்னா டைரக்ட் இன்டைரக்ட். ஸ்டேட்மெண்ட்டில் இருக்க இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸில் இருக்க இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் ரெண்டு மாடல் பார்த்துருக்கோம். கொஸ்டின் வேர்டு ஆரம்பிச்சது ஒன்று, if R வெதரில் ஆரம்பிச்சது ஒன்று. ஸோ இந்த மூணு மாடலில் இருக்க இன்டைரக்ட் சென்டென்ஸ் எல்லாமே நவுன் கிளாஸ் தான். புரியுதா? சரி, அட்ஜெக்டிவ் கிளாஸும் அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸ் எங்கே இருக்கு? நம்ம ரிலேட்டிவ் ப்ரோனவுன் நடத்திருப்போம். A train was running between Chennai and Tirunelveli. A train is running between, a train runs between Chennai and Tirunelveli. Page number ஞாபகம். A train runs between Chennai and Tirunelveli. It is known as the Pothigai Express அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் ஒன்று எழுதியிருப்போம். அந்த சென்டென்ஸில் இருக்க ரிலேட்டிவ் ப்ரோனவுன் பக்கத்தில் ரிலேட்டிவ் ப்ரோனவுனோட சேர்ந்து பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் அட்ஜெக்டிவ் கிளாஸ். ஏன்னா நவுனை பற்றி சொல்கிறோம். அட்வர்பியல் கிளாஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த கிளாஸில் அட்வர்பியல் கிளாஸ் பிளேஸ் நடத்தும் போது சொல்கிறேன், don't worry. புரியுதா? இந்த சாப்டருக்குலாம் இப்போ சமீபத்தில் ஒரு மூணு சாப்டருக்கு முன்னாடி புக்கில் பேஜ் நம்பர் எழுதலை, இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், புக்ஸ் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அனுப்பிச்சா விட்டு கண்டென்ட்ஸில் பாருங்கள், க்ளீனாக இருக்கும். புரியுதா? யாரும் சார் கையில் கோச்சிக்காதீங்க, என்னடா பேஜ் நம்பர் எழுதாம விட்டுட்டாரா சார் அப்படின்ட்டு. சென்டென்ஸ் எல்லாம் எழுதிட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பேஜ் நம்பர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் between eight P M and ten P M sentence சொல்லி காட்டுங்க. புரியுதா? That is your time. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மீன்ஸ் யாராவது நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி படிக்கிறீங்க, உங்களுக்கு ஒர்க் ஷீட்டு ஒர்க் புக் அனுப்பிச்சிருப்போம். கிராமரை புரிஞ்சுட்டு அதில் இருக்க எக்ஸசைஸ் எல்லாம் படித்து காட்ட போகிறீங்க. You are going to read out the sentences chapter by chapter. அதுக்கு உங்களுக்கு உண்டான time eight P M and ten P M. இந்த ராத்திரி எட்டுலேயும் பத்துன்றது டென் டு எயிட் டைம் மாறலாம். சப்போஸ் சென்னையில் கிளாஸ் இல்லை கிளாஸ் இல்லை அப்படின்னா டைம் மாறும். Seven to ten, nine to ten, eight six to ten அந்த மாதிரி கூட இருக்கும். புரியுதா? For the student, for the convenience of the students. Sir, good night சொல்லிடலாமா? க்ளீனாக புரியுறதா? குட் நைட். நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்.